அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடு வீடியோ எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி. வாழப்பாடியிலிருந்து லெஃப்ட்டில் உள்ள பேலூர் போகிற ரோட்டில் அத்தனூர்பட்டி அப்படின்னு ஒரு சின்ன ஏரியா, அங்கே தான் இந்த ஆடு பண்ணை இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஆடுலாம் பக்ரீத்துக்காக நல்லா சூப்பராக வளர்த்துருக்குறாங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நாம் அட்ரஸ் கொடுத்துருப்போம். இந்த ஸ்க்ரீன்லேயும் ஒரு நம்பர் வரும், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னு சொன்னால் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆடு பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்து உங்களுக்கு ஆடு தேவையாக இருந்தால் போய் பார்த்துக்கோங்க. எடை போட்டு விற்பனை தராங்க. மேக்ஸிமம் எல்லாமே நெல்லூர் ஜுடிப்பி ரகம் தான் இருக்குது. நெல்லூர் ஜுடிப்பிலேயே 60 கிலோவுக்கு மேலேயும் இருக்குது. மேக்ஸிமம் 50 கிலோவுக்கு மேலே 70 கிலோ வரைக்கும் இருக்குது. நம்ம இந்த பக்கம் மட்டும்தான் நெல்லூர் ஜுடிப்பி ரகம் எடை போட்டு விற்பனைக்கு இருக்குது. மேக்ஸிமம் அந்த பக்கம் எங்கேயுமே நெல்லூர் ஜுடிப்பி எடை போட்டு தரதில்லை, பீஸ் கணக்கு மட்டும்தான் தராங்க. நம்ம சேலத்தில், நம்ம சேலம் மாவட்டத்தை சுற்றி அங்கே இங்கே இருக்கிறது தான் மேக்ஸிமம் இது நெல்லூர் ஜுடிப்பி ரகமும் எடை போட்டே தராங்க. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் இந்த பக்கம் எல்லா பண்ணையிலையும் ஆடு விற்பனை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எடை போட்டு தான் தரது, எடை போட்டு தான் வாங்குறது, அந்த மாதிரி தான் நடைமுறையில் இருக்குது. இன்னும் யார் யார் பக்ரீத்துக்கு குர்பானிக்காக ஆடு வாங்கலையோ அவங்க இன்ஷால்லா இந்த பண்ணைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஆடு எதுன்னு பார்த்து டோக்கன் போட்டுருங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுங்க. மேக்ஸிமம் இங்கே இருக்கிற ஆடுகளை ஒரு 4-5 ஆடு டோக்கன் போட்டாச்சு, 4-5 ஆடு வாங்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் ஆடு வாங்காதவங்க ஒரு தடவை பண்ணைக்கு நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஆடு வேணுமோ அந்த ஆடு எடை போட்டு பார்த்துட்டு என்ன பட்ஜெட் வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கிலோவோட விலை உயிரோட 500 ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. 500 ரூபாங்கிறது ஃபிக்ஸட் ப்ரைஸில் மேக்ஸிமம் கொஞ்சம் குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் போய் செலக்ட் பண்ணுற பொறுத்து இருக்குது. நீங்கள் போய் கொஞ்சம் ரொம்ப பெரிய ஆடு வாங்கினாலும் ஒரு விலை, கொஞ்சம் சிறுசாக கொஞ்சம் சின்னதாக பார்த்து வாங்கினீங்கன்னா அது ஒரு விலையாக இருக்கும் இன்ஷால்லா. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த எட்டயபுரம் பக்கம் இருக்கிற நெல்லை பக்கம் இருக்கக்கூடிய அந்த பொட்டு கடாயின்னு சொல்லுவாங்க, அந்த ரக ஆடுகளும் இவர்கிட்ட ஒரு 4-5 ஆடு வச்சிருக்கிறாரு. மேக்ஸிமம் இந்த பக்கம் சேலம் மாவட்டத்து பக்கம் அந்த மாதிரி நான் யார்கிட்டையும் பார்க்கல, எந்த பணியிலையும் இந்த மாதிரி வளர்த்ததா தெரியல. ஆனால் இது மேக்ஸிமம் அந்த பக்கம் தான் நிறையா பேர் வாங்குவாங்க. அங்கே இது இந்த ரகம் மட்டும் தான். அங்கே பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் 4 பல்லுன்னு நினைக்கிறேன். இது 2 பல்லு போட்டு இப்போ தான் 4வது பல்லு வர ஆரம்பிக்குது. பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ தான் 4 பல் வர ஆரம்பிக்குது. ஒரு கிடாயோ 2 கிடாயோ மட்டும்தான் 4 பல்லாம், மீதி எல்லாமே மேக்ஸிமம் 2 பல் தான். 4-5 ஆடு பிடிக்க முடியாமல் இழுத்து வச்சு ஆடு என்ன இழுத்துட்டு போகுது, ஆட்டை நான் இழுத்துட்டு வர முடியல. அந்த அளவுக்கு தடமாக சூப்பராக இருக்குது. இதுவும் 2 பல்லு தான். இந்த ஆடும் 2 பல்லு தான். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குது. மேக்ஸிமம் இது ஒரு 60 கிலோ டு 65 கிலோ வரும்னு நினைக்கிறேன். உயிரோடு எடை போட்டால் சும்மா துள்ளி குதித்து நிற்க முடியல, என்னால் பிடிக்கவே முடியல. ஒரு சில டைம் அப்படியே கையே முறுக்கி விட்டுரும். அந்தளவுக்கு கொஞ்சம் உஷாராக பார்த்து பிடிக்கணும். மேக்ஸிமம் கொஞ்சம் பிடிக்க பழக்கம் இருந்தால் மட்டும்தான் இது கொஞ்சம் கரெக்டாக பிடிக்கணும், இல்லைன்னா நிற்காது, பிடிக்கவே முடியாது. இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பல்லு தான். 2 பல் ஆடு. அல்ஹம்துலில்லாஹ், எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். மாஷால்லா, ஆடு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. நெல்லூர் ஜுடுப்பி ரகம், அடிக்கரிஞ்சி ரகம், பியூர் ஒயிட்டும் இருக்குது, மயிலாம்படி ரகமும் இருக்குது.
உங்களுக்கு எது தேவையோ இன்ஷால்லா சீக்கிரமாக போயிட்டு எது டோக்கன் போட்டிருக்காங்க எது போடலைன்னு பார்த்து உங்களுக்கு எது தேவையோ அது டோக்கன் போட்டுருங்க. எப்படின்னு சொல்கிறேன், ஒரு கிலோ 500 ரூவான்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த 500 ரூவா ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, ஆனால் முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் நேரில் போயிட்டு அந்த ஆட்டு பண்ணையை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். ஆட்டு பண்ணையுடைய முழு விவரம், அவருடைய ஃபோன் நம்பர் எல்லாமே பதிவு செஞ்சுருக்கிறேன். ஒரு தடவை அந்த நம்பர் பார்த்துக்கோங்க. நம்பர் பார்த்த அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி ஆட்டு பண்ணையுடைய லொக்கேஷன் எதுன்னு கேட்டுட்டு நேரில் போய் ஒரு தடவை பாருங்கள். உங்களுக்கு எந்த ஆடு பிடிச்சிருக்குதோ அந்த ஆடு வாங்கிக்கலாம். பட் அந்த ஆடு யாரும் டோக்கன் போடாமல் இருக்கணும். அதனால் சீக்கிரமாக நீங்கள் போய் டோக்கன் போட்டுருக்கோங்க. ஏற்கனவே புக்கிங் போட்டுருக்குறாங்க. என்னுடைய நம்பரு, அட்ரஸ்ஸு எல்லாமே இதில் போட்டிருக்கிறேன். உயிரோட எடை போட்டு தரது நெல்லூர் ஜுடிப்பி இந்த பண்ணையிலையுமே. ஒரு சில ஆட்டு பண்ணையில் மட்டுமே உயிரோட எடை போட்டு தந்துட்டுருக்குறாங்க. மீதி எல்லா பண்ணையிலையுமே பீஸ் ரேட்டு தான். மேக்ஸிமம் அந்த ஆம்பூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டை, அந்த சித்தூர் வரைக்குமே எடுத்திங்கன்னா அங்கே அந்த பக்கம் எங்கேயுமே எடை போட்டு தரதில்லை. மேக்ஸிமம் எல்லாம் பீஸ் ரேட்டு தான். நம்ம சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஒரு சில பண்ணையில் எடை போட்டு உங்களுக்கு எந்த ஆடு வேணுமோ அந்த ஆடு எடுங்க, எடை போடுங்க. அது எத்தனை கிலோ வருதோ கிலோக்கு இவ்வளோன்னு கொடுங்க. அதுவும் ஃபிக்ஸட் ரேட்டில் அவங்க சொல்கிற ரேட்டோட 10-20 கம்மி பண்ணியும் தந்துடுறாங்க. நம்மளுக்காக நல்லா தரமாக, திடமாக, ஆரோக்கியமாக, சூப்பராக வளர்த்து வச்சுருக்கிறாங்க. இவங்களுடைய தீவன முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட அந்த நான் வீடியோவில் ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க. நான் ஒரு கையில் அந்த இது ஊட்டி விட்ருப்பேன். உடச்ச சோளம் தராங்க. அந்த பொட்டு, அந்த துவரை பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துவரை பொட்டு வந்து தண்ணியில் கலந்து ஊற வச்சு கொடுத்துட்றாங்க. அதை விட்டால் கடலக்கொடி தராங்க. அந்த கடலக்கொடி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வேளை நம்மளுக்கு பச்சை தீவனமாகவே இவங்க காட்டில் தட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த தட்டும் மிஷினில் அடித்து போட்டுடுறாங்க. அந்த மிஷினும் வீடியோ பிடிச்சிருக்கிறேன், எந்த மிஷின் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. அந்த மிஷினையும் பாருங்கள். அந்த மிஷினில் தான் ஆட்டு கொடியாக இருக்கட்டும், அந்த தட்டாக இருக்கட்டும், மேக்ஸிமம் மிஷினில் போட்டு அடித்து கொடுத்துட்றாங்க. ஆடு பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா கொம்புலாம் நல்லா பெருசாக இருக்குது. 90% கொம்பு கிடா மட்டும் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு 10% தான் கொம்பு இல்லாத கிடா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நீங்களும் பார்த்துக்கோங்க. இன்னும் பக்ரீத்துக்கு ஒரு சில தினங்களே இருக்குது. மேக்ஸிமம் இன்றைக்கி தேதி 3 ஆயிடுச்சு. மேக்ஸிமம் 17ஆம் தேதி இல்லைனா 18ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை வரும்னு நினைக்கிறேன். இப்போ வர வெள்ளிக்கிழமை பிறை பார்க்க வேண்டிய நாள் ஜூன் 7ஆம் தேதி. இந்த ஜூன் 7ஆம் தேதி பிறை பார்க்க வேண்டிய நாள். இன்ஷால்லா பிறை தெரிஞ்சிருச்சின்னு சொன்னாங்க. அன்றைக்கி இருந்து இந்த தலை முடி வெட்டுறவங்க, நகம் வெட்டுறவங்க அவங்கெல்லாம் மேக்ஸிமம் கொஞ்சம் நினைப்பு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக அதெல்லாம் செஞ்சுருங்க. ஏன்னா பிறை தெரிந்த அப்புறம் குர்பானி கொடுக்குற வரைக்கும் அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. அந்த சட்டத்திட்டங்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஜும்மா பயான்கள் எத்தனையோ மஸ்ஜிதுகளில் ஆலிம்ஷா தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்பயும் ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்குது இந்த விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குர்பானியுடைய முழு சட்டத்திட்டங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த குர்பானி கொடுக்க இன்ஷால்லா துவா செய்யுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே 2-3 தடவை கமெண்ட் பண்ணியிருப்பார். அந்த கமெண்ட் கூட நான் ஸ்க்ரீனில் லைட்டாக போடுறேன், முடிஞ்சால் பார்த்துக்கோங்க.
இன்ன வரைக்கும் குர்பானி கொடுத்ததில்ல, நானும் குர்பானி கொடுக்க ரொம்ப ஆசைப்படுறேங்கிற மாதிரி ஒரு எழுதியிருந்தார். My dream is குர்பான் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பார். அந்த அவரே மறுபடியும் இப்போ ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் ஃபோன் பண்ணி நாங்கள் ஆடு வாங்கிட்டோம், இன்ஷால்லா இந்த வருஷம் நாங்கள் குர்பானி கொடுக்க போகிறோம் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி எத்தனையோ பேர் இன்னும் குர்பானி கொடுக்கணும்னு நினச்சி குர்பானி கொடுக்க முடியாமல் இருக்கும். மேக்ஸிமம் 20,000, 30,000, 40,000 அதிக அளவில் இருக்கிற பட்சத்தில் நிறையா பேர் அந்த பங்கில் போய் சேர்ந்துடுறாங்க. மாட்டு பங்கோட 2500, 3500, 4500ங்கிற ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கிறாங்க. அங்கே சேர்ந்து மாட்டில் குர்பானிக்கு கூட்டில் சேர்ந்துடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் நல்லது தான், தடை ஒன்றும் இல்லை. இருந்த பட்சத்தும் ஆடு குர்பானி கொடுக்க நிறையா பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசி அதிகமாக இருக்கிறனால காரணத்தினால நிறையா பேர் கொடுக்க முடியாமல் இருக்குது. இன்ஷால்லா அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாமே குர்பானி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்ஷால்லா அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும்னு எல்லாமே துவா செய்யுங்க. எல்லாமே இன்ஷால்லா குர்பானி கொடுக்கணும். குர்பானி கொடுக்கக்கூடிய நிலைமையில யார் யார் இருக்காங்களோ அவங்க கூட ஒரு சில பேர் அவங்களுடைய வீட்டு சூழ்நிலையை பொறுத்து அவங்களுடைய சரி என்னால் அறுக்க முடியல, எங்கேயும் வாங்க முடியல, போக முடியலங்கிற சூழ்நிலையை கருத்து கொண்டு கூட அவங்களும் என்ன பண்ணுறாங்களா, ஒரு சில பேர் ஆடு வாங்கக்கூடிய பண வசதி உள்ளவர்களும் ஒரு சில பேர் கூட்டில் சேர்ந்துடுறாங்க. அவங்களுக்கும் அதோடைய சக்தி கொடுத்து அவங்களும் ஆட்டையே குர்பானி கொடுக்குற அளவுக்கு இன்ஷால்லா இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய இன்னொரு சப்ஸ்கிரைபர் திருப்பத்தூர்கார் முகமது ஃபைரோஸ் அப்படின்னு அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பார். அவர் பேர் சொல்ல சொல்லி. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த மிஷின் மேக்ஸிமம் அந்த உடச்சி போடுறது, கடலக்கொடியாக இருந்தாலும் சரி, நம்ம தட்டாக இருந்தாலும் சரி, இதில் தான் போட்டு தூள் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆடு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லபடியாக சாப்பிட்ருது. இதை சாப்பிட்டு தான் இந்த அளவுக்கு நல்லா திடமாக வளர்த்துருக்காரு. இந்த ஆட்டுப்பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பாக்கு தோப்புக்கு நடுவில் தான் அந்த ஆட்டுப்பண்ணை இருக்குது. அருமையாக இந்த வாரம் ஃபுல்லாக மழை பெஞ்சு நல்லா பச்சை பசேன்னு இருக்குது.